ஆஹ் இப்போ சின்ன வயசுல இறக்கக்கூடிய நபர்கள் அப்படின்னு நம்ம எடுக்கும்போது அதுல ரெண்டு விஷயம் இருக்கு. ஒண்ணு வந்து இந்த கன்னியா இறக்குறது அப்படின்ற ஒரு விஷயம் சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாம ஆஹ் இந்த குழந்தை பிறக்கும் போதே இறந்து பிறக்குது, இல்ல வந்து ஒரு ஒரு அரை வயசு, ஒரு வயசு, அந்த ஒரு வயசு ஒன்றரை வயசுக்குள்ளரவே குழந்தை இறக்குது அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள் சொல்லி வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க, சரிங்களா?
ரொம்ப ஒரு சிரமம்.
இதுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா குருவினுடைய karma அப்படின்றது வந்து ரெஸ்பான்சிபிள், சரிங்களா? சனி கர்மாவும் இருக்கும், குரு karma. சனி கர்மான்றது அந்த அற்ப ஆயுள்ல ஒரு மரணத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு karma. குரு அப்படின்றது குழந்தைகளை குறிக்கும். இன் ஜென்ரலா ஒரு ஒரு பத்து வயசுல இறக்குறாங்க, பன்னிரெண்டு வயசுல இறக்குறாங்க அப்படின்னா அது குரு கர்மால வரும்.
சரி.
இந்த கன்னியா இறக்குறது அப்படின்னு வரும்போது அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வந்து செவ்வாயினுடைய கர்மாவும் அங்க வந்து அதனோட இன்வால்மெண்ட் அப்படின்றது இருக்கும். அதிலும் ஆஹ் இந்த கல்யாணம் ஆகாமல் இறந்து போறாங்க, அதுவும் ரொம்ப சின்ன வயசா இருக்கிற சில பெண்கள்லாம் வந்து ஏழு வயசுக்குள்ளரவே இறந்துருவாங்க. அவங்கள கன்னி தெய்வமா வச்சு வழிபடக்கூடிய ஒரு விஷயமும் நம்மளோட சமூகத்துல இருக்கு.
வழிபடுவோம். இருக்கு. இருக்கு.
ஸோ இங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் செவ்வாயினுடைய இன்வால்மெண்ட்டும் இருக்கும். பட் பிரதானமா சனியினுடைய karma, குருவினுடைய karma தான். ஸோ யார் இதுல கேர்ஃபுல்லா இருக்கணும் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா மிருகசிரிடம், ஹஸ்தம், உத்திராடம், மேஷ ராசி, ரிஷப ராசி அண்ட் சிம்ம ராசி இவங்க அதிக கவனமா இருக்கணும். அண்ட் கன்னி ராசி அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா சனியினுடைய கர்மான்றதுனால கன்னி ராசியும் கவனமா இருக்கணும் முதல்ல.